இந்த ஒரு அற்புதமான இந்த மாவலி கார்த்திகை தீபத்து அன்னைக்கு சுற்றுறாங்கனாக்கா இதில் பெரிய ரகசியமாக அடங்கி இருக்குது. இந்த அக்கில் கட்டிலாம் வராது. அது இல்லாமல் இந்த சுரங்கு சிரங்கு நமிச்சல் இதெல்லாம் போகும். அது இல்லாமல் இந்த நாடி நரம்பெல்லாம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும், அது இல்லாமல் இந்த ஆன்மீக இறைவன் ஒளியில் இருப்பதாக ஒரு ஐதீகம், அதுக்கும் இது சுற்றுவாங்க மாவலி. ரொம்ப பெரிய மேட்ரு. அந்த காலத்தில் பெரியவங்க லேசாக வச்சு இல்லை சப்ஜெக்டாக இந்த மாவலி சுற்றுவது என்பது பெரிய மேட்ரு. நம்ம சுற்றி காமிக்கலாம் அடுத்த வீடியோவில். அகலம் போதுமான்னு பாரு, இன்னும் கம்மி பண்ணிக்கிட்டா ஆள் தெரிஞ்சா கரெக்டாக க்ளோஸ் அப்பில் கூட வந்து எடுத்துக்கோ. இன்னும் இது இரு. எத்தனை இருக்க நீ? சின்ன எடுத்துக்கோ, நல்லாயிருக்கும். இந்த ஒளியில் இறைவன் ஒளி ஒளியாக இருப்பதாக ஐதீகம், ரொம்ப காலத்து ஐதீகம். அதனால தான் இந்த மாவலி சுற்றுறாங்க. பெரிய விஷயம் இதெல்லாம் பாரம்பரியமாக நடக்கிறதால அற்புதம் இதெல்லாம். படுதா கத்திரி போட்டா காட்டு. ரொம்ப சுற்றுற மாதிரி ஒன்று சுற்றலாம். ஓகே.